குழந்தை வரம் வேண்டி ஜீவ மாதாவை நோக்கி ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணக மண்ணக அரசியே எங்கள் ஜீவ மாதாவே கருணை கடலே வாழ்வோர் அனைவரின் தாயே உயிரின் உறைவிடமே உமது உதவியையும் பாதுகாவலையும் நாடி வந்துள்ள உம் பிள்ளைகள் எங்களை கருணையோடு கண்ணோக்கும். குழந்தை பேறு இல்லாமல் வேதனையுறும் குடும்பங்களை தயவாய் கண்ணோக்கும். உம்மிடம் மன்றாடும் தம்பதியரை கனிவோடு கண்ணோக்கும். நீர் அனைவருக்கும் தாய் என்பதால் உமது கருணையை எதிர்நோக்கும் உம் அடியார்களுக்கு உமது திருமகனிடம் பரிந்து பேசி அவர்கள் குழந்தை செல்வங்கள் பெற உதவியருளும். நீர் பரிந்து பேசும் எதையும் எங்கள் ஆண்டவராகிய உமது திருமகன் நிச்சயம் தருவார் என்ற முழு நம்பிக்கையோடு உம்மை அண்டி வந்துள்ளோம். தயவாய் அருள் புரியும் தாயே. ஆமேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.